Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
மனம் கடந்து
மகிழனோட இடம்
அவள் காடு செடி நடந்து கட்டழகி
ஏறி வாரா வனங்கிடந்து
வருமான வருகிறது ஆறாரே எட்டு பேரோ பாசி நெல்ல படர்ந்த மாலை பங்கு போடும் மாலை
படர்ந்த மலை மலை
ஊசி நெல்ல பிறந்த மாலை
மலை
காய்க்கும் மாலை அண்டு மாலை பாதை கோடி அண்டு மாலை மாதை கோடி வந்தார்கள் காளியர்கள்.
மலை பண்டு மாலை பாதை மூடி பண்டு மாலை பாதை மூடி நாங்கள் காளியர்கள்.
மிகுந்த கோபத்தோடு வர்றாங்க அக்கா தங்கச்சி எட்டு பேரும்.
ஆமா,
ஏன்னா மகுடா சொன்ன கொன்ன கோபம் உங்க அம்மாக்கு மாதிரி எட்டு பேருக்கும் தனியவே இல்லை.
தனியல.
பார்த்தா சிவபெருமான் ஒவ்வொரு இடமாக நடந்து நடந்து வரக்கூடிய தருணத்தில் எட்டு பேரும் எங்க வர்றா?
சரி, தருணத்தில் ஆ
நேரா வண்டுமலைக்கு வருகின்றார்.
சரி,
பார்த்தா கரைக்கண்ட சிவபெருமான் இவ்வளவு கோபத்தோடு வாரா.
சிவபெருமான் ஆ கோப வெறியோட வராங்க.
இவ கோபம் வெளியோட வந்தா அந்த கைலாசம் தாங்குமா?
தாங்காது.
தாங்கவே தாங்காது.
ஆமா, ஆ
ஆகையினாலே காளியர்களுடைய கோபத்தை குறைக்கணும்.
குறைக்கணும்.
பெண்களுடைய கோபத்தை குறைக்கணும்னா என்ன செய்யலாம்?
ஆ பெண்கள் குழந்தைகளை பார்த்தால் கோபம் எல்லாம் குறைஞ்சும்.
ஆஹ் அதான் அப்படியா?
ஆ ஆமா,
அப்படியாவா? இது தெரியாதா உங்களுக்கு?
எல்லாம் அவருக்கு தெரியாது. அவரு அந்த வேலை அவருக்கு எப்படி தெரியும்?
அங்க இருக்காரு, எங்க இருக்காரு?
ஏன்னா அவர் மிலிட்ரியில இருந்தாரு, அதெல்லாம் தெரியாது.
மிலிட்டரியில இருக்கிறவர் தெரியாதுன்னு.
குழந்தை பா.
ஆகையினாலே காளியுடைய கோபத்தை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் கை குழந்தை ஒன்று கொடுக்கணும்.
ஆமா, சரி,
அதாவது மங்கையுடைய கோபத்தை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் குழந்தையுடைய மதிமுகத்தை பார்த்தால் கோபம் குறையும் என்று வண்டுமலையில் அலைந்து தெரிந்திருக்கக்கூடிய ஒரு பொன்வண்டை எடுத்தார் சிவபெருமான்.
ஆமா ஆமா, சரி,
ஹரஹரா சிவசிவா அச்சுத ஆனந்தா என்று உருப்பிடித்து அதாவது வட்டப்பாறையின் மீது சலார் என்று விட்டறிந்தார்.
ஆ ஆஹா,
வண்டானது குழந்தையாக மாறி குவா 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 குவான்னு அழுகுரல் கொடுத்தது.
மாறி ஆ குவா குவான்னு அழுதது அந்த காலத்துல.
அம்மா அழுகுது இல்ல, குவா குவாங்க, அதுவும் குவா குவாங்க.
ஆ ஆமா
குழந்தைன்னா குவா குவான்னு தான் அழுவோம்.
ஆமா, அந்த காலத்துல குவா குவான்னு அழுதுச்சு, இந்த காலத்துல ரூபா ரூபான்னு அழுது.
அந்த காலத்துல அப்படி இருந்திருக்காங்க. ரூபா ரூபான்னு அழுகுதா?
ஆமா ஆமா,
நல்ல விவரமா தான் இருப்பாங்க இப்ப உள்ள பிள்ளைய. ரூபா கூட அழமாட்டிக்காங்க. இது வந்து சேர்ந்ததே இந்த செல்போனு.
இந்த ரூபா இருந்தா தானே செல்போன் வாங்க முடியும்.
செல்போனை கையில கொடுத்தா போதும், உலகத்தையே மறந்துடும் எல்லா பிள்ளைகளும்.
அதுக்கு தானே ரூபா வேணும்.
ஆகையினாலே குழந்தையினுடைய அழுகுரல் சத்தமானது என் தாயான பூமாரியுடைய காதுக்கு எப்படி கேட்க தெரியுமா?
ஆ சரி, ஆஹா,
இளங்குழந்தை அழுகை சத்தம், இளங்குழந்தை அழுகை சத்தம், இதயமதை துளைத்தீரோ.
இளங்குழந்தை அழுகை சத்தம், இளங்குழந்தை அழுகை சத்தம், இதயம் அதை துளங்கிடுமா
வன்னி மர
உடலிலே
கண்டாலே குழந்தையதை ஆடி நல்ல கையிலெழுந்து வலது கண்ணோ முத்தம் ஏந்தி நல்ல ஏந்தி நல்ல இடது கண்ணோ
முத்தமிட்டா ஏந்தி நல்ல கையிலெடுத்து, ஏந்தி நல்ல கையிலெடுத்து முத்தமிட்டா.
வன்னி மரத்தினடியில் அழுத குழந்தையை கையில் எடுத்தாள் என் தாயான பூமாரி.
சரி,
வாய் கையில் எடுத்தால் வலது கண்ணம் முத்தம் தந்தார்.
ஏந்தி கையில் எடுத்தால் இடது கண்ணு முத்தமிட்டார்.
அதாவது மைந்தனுடைய மதிமுகத்தை மாறி மாறி முத்தமிடுத்தாள்.
சரி,
அதாவது மார்போடு அணைத்தாள்.
ஆ
கொம்பனையை வாரிசு தந்து குழந்தையருக்கு பசி அமர்த்தினாள் தாயான காளியம்மா.
சரி, ஆஹா
ஆஹ் குழந்தை பசி அமர்ந்துட்டான், அழுகிய நிப்பாட்டிட்டான்.
ஆ அழுகு எல்லாம் நின்று போச்சு. ஆமா, ஆ அது எப்படி போக முடியும்?
அப்ப குழந்தைய தூர போட்டு போக முடியுமா? எப்படி போட முடியும் என்று பிள்ளை இல்ல கிடைக்குமா யாருக்கும்?
ஆ அதானே.
இருந்தாலும் கை குழந்தையை எடுத்து போகணும்னு சொல்லி குழந்தை இங்கேயுமாக அட்டகாய பெண்கள் எட்டு பேரும் ஓடோடி வருகின்றார்கள்.
சரி, ஆமா, சரி, எப்படி?
எப்படி வர்றாங்க தெரியுமா? வண்டமலை நான் கடந்து வாராரே எட்டு நேரம் வாராரே அந்த நேரம் வாய்த்ததொரு கைலாயம் அத்தானே அத்தானே வாங்கும் ஐயா, ஆதரவை தாரும் ஐயா.
அக்காலே வாரும் ஐயா, ஆதரவை தாரும் ஐயா.
அத்தா பகவானே வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
என்ன ரொம்ப அசால்ட்டா வணக்கம் வணக்கங்கீங்கள?
என்ன? ஆமா, வணக்கம் சொன்னா அப்புறம் வணக்கம் தானே சொல்லணும்.
இல்லையே, இது வேற மாதிரி இருக்க.
அப்படியா?
நீங்க சொன்னபடியா இந்த மகுடாசனை கொண்டுட்டு வந்துட்டோம்.
ஆ அப்படியாம்மா?
அவனை எங்க நீங்க கேட்பீங்க, அதனாலேயே அவனை குத்தியிலும் பலியுமாக தோல் மீது போட்டு வந்திருக்கோம்.
சரி, ஆமா, மகிடாசுரனை கொண்டுட்டு வாங்கன்னு.
ஆமா, கொண்டுட்டு வந்தா கல்யாணம் முடிச்சுக்கிடுவேன்னு சொன்னீங்கல்ல, எட்டு பேருக்கு எட்டு தாலி எடுத்து வச்சிருக்கீங்களா?
ஆமா, எட்டு தாலி அது இருக்கட்டும்.
எட்டு மணவடை இருக்கா?
ஆ அது இருக்கட்டும்.
சரி,
நீங்க இப்ப வந்திருக்கிறது ரத்த வரி கோலத்தோட வந்திருக்கீங்களே.
ஆமா,
ஆ இது இந்த கைலாயத்துக்கே ஆகாது.
ஆகாதா?
ஆமா, ஆ
அது மட்டும் இல்லதாயி, இந்த குழந்தை எங்க இருந்து எடுத்தீங்க?
அது வர வழியில காட்டில கண்டெடுத்தோம்.
காட்டுல எங்க எடுத்தீங்க?
ஆமா, என்ன?
அம்மா தாயே காளியம்மா, அதாவது கை குழந்தையை எடுத்து குழந்தைக்கு பசி வத்தி அப்படின்னாலே கன்னித்தன்மை இழந்து தாய்மை தன்மை இழந்து விட்டீர்கள்.
ஆ சரி, ஆஹா, ஆ, பகவான் நல்லா ஏமாத்திட்டார்.
ஏமாத்திட்டான்னு இப்பதான் உனக்கு தெரியுது.
ஆமா.
அது மட்டும் இல்லம்மா, அதாவது இந்த கைலாசத்துல ஏற்கனவே ஒரு சக்தி இருக்கின்றார்.
ஆ சரி இருக்கட்டும்.
உன்னுடைய அக்கா ஆதிசக்தி உமையோடு இருக்கார்ல, ஆகையினாலே நீங்க எட்டு பேரும் பூலோகம் போகணும்.
சரி. ஆ ஆ என்ன?
அது மட்டும் இல்ல, இந்த வனத்துல கண்டெடுத்தீங்களே குழந்தை, இவன் தான் வண்டு புத்திர வைரவநாதன்.
சரி.
அவன் தான் வைரவசாமி.
ஆஹா. ஆ
இதான் வைரவனுடைய பிறப்பு.
சரி.
அம்மா அம்மா ரெண்டு பேரும் பிறந்து மகடாசுரனை சம்ஹாரம் பண்ணிட்டு வரும்போது வண்டுமலையில பிறந்த குழந்தை தான் வைரவசாமி.
ஆ சரி.
அது மட்டும் இல்லம்மா, நீங்க எட்டு பேரும் பூலோகத்துல எங்கெங்கெல்லாம் கோவில் கொள்கின்றீர்களோ அங்க கண்டிப்பா வைரவன் இருப்பான்.
ஆ ஆமா. ஆஹா.
மூத்த மகன் வைரவநாதன் உனக்கு.
சரி.
அது மட்டும் இல்ல, அதாவது வைரவசாமிக்கு நம்ம பீடமே போடாட்டாலும் எதிர் பீடத்துல வைரவன் கண்டிப்பாக அமர்ந்திருப்பார்.
ஆ ஆ அப்படியா?
ஆகையினாலே ஆக்க வரம் அளிக்க வரம் வெல்ல வரம் போன வரம் கோடான கோடி வரங்களையும் கொடுத்தார் கரைக்கண்ட சிவபெருமான்.
சரி. கொல்லவரும்.
அவ ஈராத்துக்கார் இருக்கன்குடி மாரி இருக்கல்ல, இருக்கன்குடி மாரியம்மா மட்டும் கூப்பிட்டு பகவான் ஸ்பெஷலா ஒரு வரம் கொடுக்காரு.
சரி. ஆமா. ஆஹா. அது என்ன வரையா?
எதுக்கு அவருக்கு ஸ்பெஷலா வரம் கொடுக்காரு?
எதுக்காக?
ஏன்னா அவதான் பொறுமைக்காரி.
ஓ, அமைதியா இருந்திருக்க.
முத்தாரம்மா காளியம்மா எதுக்கெடுத்தாலும் இப்படி கோபப்பட்டு இருக்கா.
இவங்கெல்லாம் சண்டை சண்டைக்கு வந்துட்டாங்க.
அதானே,
ஆஹ் அதனால
எந்த காரியத்தையும் பொறுமையா இருந்தன்னா பெரிய சாதனைகள் எல்லாம் பண்ணலாம்.
ஆஹ் ஆஹா.
கோபப்பட்டு ஒரு புண்ணியம் இல்லை.
அதானே.
அப்படிதானே?
ம்.
ஆகையினாலே ஈராத்துக்காரி இருக்கன்குடி மாரிக்கு சிவபெருமான் என்ன வரம் கொடுக்கின்றார்?
ஆமா. என்ன என்ன வரம் கொடுத்த?
கல்லறையிலிருந்து கல்லறை கணல்வாரி முத்து ஏழு வண்ண கொண்டாமட்டி எடுத்து வந்தார் ஈஸ்வரனார்.
அதே
இருபத்தோரு முத்துவேலி இருபத்தோரு முத்துவேலி பூமாரி கை கொடுத்தார்.
இருபத்தோரு முத்துவாகை இருபத்தோரு முத்துவாகை
ஆமையா, கண்ணன் முத்து செவ்வன் முத்து என்று சொல்லக்கூடிய இருபத்தோரு வகையான முத்துக்களை எடுத்தார்.
ஆமா. சரி.
எடுத்து ஏமா என்ன முந்தி என்ற அடியா என் முத்து கொட்டாம்பட்டி எடுத்து பூமாரியும் கை கொடுத்தார்.
ஆ கொடுங்க. முத்து வரவாங்க. ஆமா. ஆ சரி.
வாங்கிக் கொண்டான் என் தாயான பூமாரியானவள் என்ன செய்யறா?
ஆமா. ஆ சரி.
கொட்டாம்பட்டி இடுப்புல வைத்து அப்படியே முந்தச்சேலையை போட்டு மூடினான்.
ஆமா.
பகவானிடத்திலே விடைபெற்று வடகைலாயம் அங்கிடந்து மகடாசுரனை கொண்ட அழிவு தீரணும் என்று தெற்கையிலாம் வந்தார்கள்.
விடைபெற்று. சரி. ஆமா. சரி.
தென்கைலாயம் வந்து இதுபோல ஒரு பெரிய கூடாரம் அமைத்து அனைவருமே அப்படியே வட்டம் போட்டு உட்கார்ந்திருக்கான்.
வந்து அமைத்து சரி.
அப்படியே இளைப்பாறுகின்றார்கள்.
ஆஹா.
அப்பதான் பார்த்தா முத்தாரம்மா, அடியே தங்கச்சி பூமாரி, என்ன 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 வச்சிருக்க அப்படி?
ஆ ஆ என்ன என்ன இதுவா?
ஆஹ்
எனக்கு நம்ம அத்தா வரம் கொடுத்தாரு, எனக்கு மட்டும்.
உனக்கு மட்டும் வரம் கொடுத்தாரா?
ஆமா.
என்ன வரம்?
முத்து வரம்.
முத்துவரம் கொடுத்தாரா?
ஆமா.
அடியே, அவரும் முன்னாடி என்ன சொன்னாரு?
என்ன என்ன?
மகடாசுரனை கொண்டுட்டு வந்தா எட்டு பேரையும் கல்யாணம் முடிப்பேன்னு சொன்னார்ல, கல்யாணம் முடிச்சாரா?
ஆமா. முடிக்கல.
இப்ப முத்து வரத்தை கொடுத்தா இப்படி வந்திருக்கியே, உனக்கு கொஞ்சமாவது யோசனை இருக்காடி?
என்ன இந்த வாரம் நல்ல வாரம் தானே, பகவான் தான் கொடுத்தாரு.
முத்து வர யார் கொடுத்தா? இந்த முத்து நல்ல முத்தா இல்ல பொக்கு முத்தா?
ஆ ஆ
முத்து முளைக்குமா முளைக்காதான்னு சோதிச்சு பாத்தியா?
ஆஹா, அது பார்க்கலையே, பார்க்கல.
பார்க்கல இல்ல? முத்து ஒரு அத்தான் தானே கொடுத்தாரு, அத்தான் மேலேயே முத்தை போட்டு சோதிச்சு பாத்துருவோமா என்று முத்து கொட்டாரகையில் எடுத்து அட்டகாளி பெண்கள் எட்டு பேரும் பகவான் மீது முத்துக்களை அள்ளி அள்ளி போடுகின்றார்கள்.
ஆமா, பார்த்துருவோம். ம், சரி. எட்டு பேர்களும் சரி.
எப்படி முத்துக்களை போடுகின்றார் தெரியுமா?
எப்படி?
ஆளாக்கு முத்தெடுத்து ஆளாக்கு முத்தெடுத்து உனக்கு நல்ல முத்தெடுத்து உத்தமரார் மேலறிந்தார். சுலமு கொண்ட முத்தெடுத்து சுலமு கொண்ட முத்தெடுத்து சுந்தரனார் மேலறிந்தார். முத்து வேதனை முத்து வேதனை முக்கணரால் தாங்கவில்லை, காந்தலது மறக்கவில்லை, கண் விழிக்க முடியவில்லை.
ஆமா, அப்படி ஆமையா.
காய்ச்சலது அடித்தன்பார் காய்ச்சலது அடித்தன்பார் கருக்கண்டலும் பகவானோ.
காய்ச்சல் அது அடிக்குதென்றார், காய்ச்சல் அது அடிக்குதென்றார் பகவானும்.
ஆமா என்னம்மா ஏ பார்வதி, எனக்கு காய்ச்சல் இருக்குது பார்வதி, எனக்கு கையோட இருக்க முடியாது பார்வதி.
ஏ பாரு. ஆஹா ஆஹா, என்ன
ஐயோ அத்தான் பகவானே, இல்ல இவ்வளவு நேரம் வரைக்கும் நல்லா தானே இருந்தீங்க, என்ன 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 ஆச்சு?
நல்லா தான் இருந்தேன். இந்த மாரிக்கு முத்து வரத்தை கொடுத்துட்டு இப்ப நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இருபத்தோரு வகையான முத்துக்களை எடுத்து அந்த மாறி கை கொடுத்து அந்த முத்துவுடைய விவரத்தை சோதித்து பார்க்க என் மேலேயே இப்படி போட்டு பார்த்துட்டார் என்று அந்த அரனார் சிவபெருமான் ஆகப்படுகின்றார்.
ஆ ஆமா, சரி. ஆஹா, ஆ ஆமா,
பகவான் சிவனுக்கு உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் இருபத்தோரு வகையான முத்து போட்டிருக்கு.
ஆ முத்து. சரி.
எப்படி போட்டிருக்கு தெரியுமா?
ஆ
உச்சியிலே போட்ட முத்து ஈஸ்வரனோ சிவனாருக்கு அவருக்கு உச்சி புடவை ஆரணமா, கன்னத்திலே போட்ட முத்து அரக்கண்ட பகவானுக்கு கண்ண ஓசை ஆரணம், கன்னத்திலே போட்ட ஆனதொரு சிவனாருக்கு அங்க முதுகதிலே போட்ட ராஜபணவை ஆரணமா, புளியடியிலே போட்ட புளிச்சிலந்தி ஆகிடுமா, உடையடியிலே போட்ட உடைவாளை ஆகிடுமா, வாதத்திலே போட்ட
போட்ட முத்து
ஆகிடுமா.
பாதத்திலே போன்ற முத்து
உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே தக்காளி பழம் போல தல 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 தலன்னு இருக்காரு சிவன்.
ஆமா. ஆஹா.
வெள்ளரி பழம் போல அப்படியே மகிழ்ந்து கிடக்கின்றார் மகேஸ்வரன்.
ஆமா. ஆமா.
பார்த்தால் பார்வதி மங்கையானவள்.
சரி.
அந்த சிவனானவன் என்ன சொல்கின்றார் தெரியுமா?
என்ன என்ன சொல்லுகின்றார்?
விளக்கை நல்ல பொறுத்தடியோ வேதனையை வாரடியோ, விளக்கை நல்ல பொறுத்தடியோ வேதனையை வாரடியோ, கை விளக்கை பொறுத்தடியோ கண்ணனை பார்வதியோ, கை விளக்கை பொறுத்தடியோ கஷ்டமதை வாரடியோ.
ஆஹா. ஆமா. கை விளக்கை பொறுத்தடியோ கஷ்டமதி பாடடியோ, கை விளக்கை பொறுத்தடியோ கஷ்டமதி பாடடியோ.
அறியாமல் வரம் கொடுத்தேன் ஆதிசக்தி உமையவளே, அறியாமல் வரம் கொடுத்தேன் ஆதிசக்தி உமையவளே, தெரியாமல் வரம் கொடுத்தேன் சிவகாமி காளியக்கு ஒரு கையினால் போய்வாடி உமையவளே.
ஆமா. ஆமா. ஆஹா. கொள்கையினால் முடியலையே போராடி உமையவளே, கொள்கையினால் முடியலையே போராடி உமையவளே.
அறியாமல் வரம் கொடுத்தேன் ஆதிசக்தி உமையவளே, தெரியாமல் நான் வரம் கொடுத்தேன் சிவதுரோகி காளியருக்கு.
ஆமா. காளியருக்கு.
துரோகத்திலையும் பெரிய துரோகம் சிவ துரோகம், அப்படிதானே?
ஆமா.
சிவனை சிந்தையிலே நினைத்தோம் என்று சொன்னால் அவங்களுக்கு கோபம் வரவே கூடாது.
ஆமா.
ஏன்னா கோபம் இருக்கிற இடத்துல கொண்டவன் குடியிருக்க மாட்டான்.
சரி.
இருக்கட்டும் என்று அந்த ஆதிசிவன் சொன்னபோது ஆதிசக்தி பார்வதியானவள் என்ன எடுத்துரைக்கின்றார்?
ஆமா. என்ன என்ன இருக்கின்றார்?
ஐயா பகவானே, ஏன் இந்த கதை போட்டோம், ஆ டீ குடிங்க, அப்ப ஏதாவது சொல்லி.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் மகேந்திரன் முனியை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.